Mirchi Senthil அவர்களும் ஸ்ரீஜா அவர்களும் டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதற்கு விளக்கம் கொடுத்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் மிர்ச்சி செந்திலும் சரி ஸ்ரீஜா அவர்களும் சரி என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கிளாரிஃபிகேஷன் வீடியோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகியிருந்த சரவணா மீனாட்சி சீரியல் மூலியமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் மிர்ச்சி செந்தில் மற்றும் ஸ்ரீஜா. இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த நாடகம் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அந்த ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருக்கும் போதே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இடையில இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல அப்படின்னும் ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே மிகப்பெரிய அளவில் சண்டை அப்படின்னும் டிவோர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை கவனிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதில் இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, first of all Mirchi Senthil சொன்னது, உண்மையிலேயே எனக்கு இவங்க கிடைச்சது என் லைஃப்பில் மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் ஒரு 2-3 வருஷத்தை பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்கள பற்றி நமக்கு தெரியாது, நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரியாது. லவ் பண்ணும்போது நம்ம ஒன் அண்ட் ஒன் பாசிட்டிவ் மட்டும்தான் காட்டியிருப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக நம்மளோட நெகட்டிவ் ஸ்டேட்ஸ்ன்னு தெரியும். அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், அவங்களோட நெகட்டிவை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த 3 வருஷத்தை எப்படியாவது தாக்கு பிடிச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் நம்ம லைஃப் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ஸ்ரீஜா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் கேமராக்காக பொய் சொல்லலாம், பட் நான் பொய் சொல்ல விரும்பலை. உண்மையாலுமே எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஒத்தே வராது, அவ்வளோ சண்டை போடுவோம். சொல்ல போனால் எல்லாத்துக்குமே சண்டை இருக்கும். ஒரு கட்டத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலானே முடிவெடுத்தோம், டிவோர்ஸ் பண்ணலான்னு முடிவெடுத்தோம். ஆனால் அதையும் மீறி நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளே பேசி சரி பண்ணிப்போம். அவர்கிட்ட பேசாமல் இருந்தேன் அப்படின்னா போய் பேசணும் அப்படின்னு எனக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லும், அதனால் போய் பேசிடுவேன், எங்களோட சண்டை முடிஞ்சிடும். இப்போ வரைக்குமே எங்களுக்குள்ளே சண்டை இருந்துட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் அது ஒரு மேஜிக், அது அப்படியே தானாக சரியாகிரும். எங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இப்போ பெரும்பாலும் சண்டை போடுறதுக்கு டைம் இல்லை, அவனை பார்த்துக்கிறது தான் டைம் சரியாக இருக்குது. அவரும் சீரியலில் ரொம்பவே பிஸியாக இருக்கார். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி பண்ணி தான் ஒன்றா இருக்கோம். மற்றபடி நாங்கள் சண்டை போட்டுட்டு இருந்த டைமில் வெளியான நியூஸ் இப்போ வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் பிரியலாம் மாட்டோம், ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க அப்படின்னு பரவிட்டு இருந்த ரூமருக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் அண்ட் டைரக்டரான திருச்செல்வம் அவர்களோட வீட்டில் ஃபங்க்ஷன் ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. மெட்டி ஒலி, கோலங்கள் போன்ற மெகா ஹிட் சீரியலை இயக்கியிருந்தாரு. அதை தொடர்ந்து 2021 எதிர்நீச்சல் அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு சீரியல் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இப்போ வரைக்கும் இந்த சீரியலுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியான டாக் சமீப காலமாக இருந்திருக்கு. அதற்கு இடையில வந்திருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, திருச்செல்வம் அவர்களோட பொண்ணுக்கு மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னும் ஜூன் 10ஆம் தேதி அவங்க பொண்ணுக்கு மேரேஜ் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இப்போ அவர் ரொம்பவே பிஸியாக இருக்காரு, பத்திரிக்கை வைக்கிறாரு. அந்த ஒரு கல்யாணத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்காராமா. அதுக்குள்ள கமிட்மெண்ட் ஆகியிருக்க எதிர்நீச்சல் சீரியலோட கிளைமேக்ஸையும் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஜூன் 8ஆம் தேதி எதிர்நீச்சலோட கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சைமல்டேனியஸ்லி ரெண்டு முக்கியமான ஒர்க்கை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் கூடிய சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் எண்டு கார்டு போடப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.